சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சிட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Kallakurichi மாவட்டம் சக்தி மெட்ரிக் பள்ளியுடைய மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த வழக்கு நேற்று இளந்திரையன் ஜே அவர்களுடைய பெஞ்சில் வந்தது. மக்களே, இளந்திரையன் ஜே அவர்கள் பெஞ்சில் வந்தவொடனே இந்த வழக்கை பற்றி சரமாரி கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன கேள்வி கேட்டார் அப்படிங்கிறத பற்றியும் என்ன ஆர்டர் கொடுத்தான்ற டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சக்தி மெட்ரிக் பள்ளியில் 12th July 2022 அன்னைக்கு Srimathi அப்படிங்கிற 12th படிக்கக்கூடிய மாணவி, அந்த மாணவியுடைய வளர்ப்பு தாயான சித்தி செல்வி பண்ணோட டார்ச்சர் தாங்க முடியாமலும் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீ வீட்டுக்கு வா, உன்னை நைய புடைக்கணும் அப்படின்னு திமிர்த்தனமாக கோமா பேசினவனே, எங்கே நம்ம இது வரைக்கும் நான் வாங்கின அடி தாங்க முடியல, இதுக்கு மேலே நம்ம அடித்தா எங்கே தாங்க போகிறோம் அப்படிங்கிற பயத்திலேயே அந்த பொண்ணோட ஹாஸ்டல்ல இருந்து கரெக்டாக நைட்டு 12th July அன்னைக்கு நைட்டு 10:38:43 தேர்ட் ஃப்ளோர்லேருந்து குதிச்சு இறந்து போயிட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு செல்வி தரப்பில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு பேரமாக கேட்கப்பட்டுச்சு ஸ்கூல் தரப்புக்கிட்ட. ஸ்கூல் தரப்பு சொல்லிட்டாங்க, நான் எந்த தப்புமே நாங்கள் பண்ணல, தற்கொலை பண்ணது உங்கள் பொண்ணு, தற்கொலைக்கான காரணத்தை அவங்க கண்டுபிடிக்கட்டும், கண்டுபிடிச்சி தப்பு இருந்தால் அவங்க கோர்ட் சொல்லட்டும்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ செல்வி கேட்கப்பட்ட அந்த 1 கோடி ரூபாய் பேரம்ன்றது எடுபடலை. இன்ஃபேக்ட் ஓப்பனாக வந்து மீடியாவுக்கு முன்னாடி செல்வி கேட்டிருப்பா, எனக்கு வந்து ஸ்கூல் தரப்பு பல கோடி ரூபாய் எனக்கு தரணும்னு கேட்டிருப்பா. அந்தளவுக்கு பணத்தின் மீது பணத்தை ஆசை பிடித்த பேய் தான் சித்தி செல்வி. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வந்து வேற ஒரு சமூகத்து பையனை வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் பழகிட்டு இருந்த சமயங்களில் கூட அவன் வேறு சமூகத்து பையன், நீ வேறு சமூகம், அவன் வந்து ஒரு மீனவ சமூகத்து பையன், நீ வந்து அகமுடையார் சமூகம், நீ எப்படி பழகலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணை அடித்து சித்திரவதைப்படுத்திட்டு இருக்கப்போ அந்த பொண்ணு கேட்டிருக்காளாம், ஏன் நீ மட்டும் அங்கே அப்பா வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்ப இங்கே இத்தனை பாய் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டு இருக்கல, அப்போ நான் வச்சா என்ன பிரச்சனை, நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போகிறேன்னு சொன்னப்போ சரி சொல்லியிருக்கா, நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போகணுன்னால் இதுவரை நான் உனக்கு செலவு பண்ண ஒட்டு மொத்தமான ஃபீஸ் வந்து 4.5 லட்ச ரூபாய் வருது. 4.5 லட்ச ரூபாய் நீ எனக்கு வந்து மீட்டு கொடுத்து சம்பாரித்து கொடுத்துட்டு நீ அப்புறம் வாழ்க்கையை பார்த்துட்டு போ அப்படின்னு அந்த இடத்துல கூட ஒரு வளர்ப்பு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கூட அந்த பெண்ணுக்கிட்ட கூட எந்த விதமான பாசமோ அன்போ இல்லாமல் பணத்தை மட்டுமே குறிவைத்து பேசக்கூடிய இந்த சித்தி செல்வி.
இப்படி பணம் தான் பிரதானம், பணம் தான் வாழ்க்கை, பணம் தான் எல்லாமே. ஸோ வளர்த்த பொண்ணாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பணம் தான் எல்லாமே சொல்லக்கூடிய அளவுக்கு பணத்தின் மீது ஒரு தீராத ஒரு வெறின்னு சொல்லாமா, இல்லை பண பைத்தியம் சொல்லாமா நமக்கு தெரியல மக்களே. இப்படியாக பண பைத்தியமாக இருந்த இந்த செல்வி கூட விடுதலை சிறுத்தை கட்சி திராவிடமணி, அதாவது திராவிடமணிக்கு வந்து பட்டப்பெயர் இருக்கின்றன. இது is called காண்டம் திருடன் திராவிடமணி. திராவிடமணியும் செல்வியும் சேர்ந்து இந்த ஸ்கூல் அடித்து நொறுக்க பிளான் பண்ணிவிட்டு 17th July ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி ஸ்கூலுக்குள்ளே இருக்கக்கூடிய அகைன் அங்கே செல்வியோட மூளை ஒர்க் பண்ணுது. என்னென்னால் உள்ளே இருக்கக்கூடிய பணம் நகையை திருடுன்றது தான் அவள் மோட்டிவ். அதில் பங்கு பிரிக்க யாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் திராவிடமணி, ஒரு பக்கம் செல்வி. ஸோ கிட்டத்தட்ட 250 பவுன் நகை, 35 lakh rupees பணத்தை கொள்ளடிச்சு அந்த கொள்ளையை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு, இது இல்லாமல் செல்வி சொந்தக்காரங்க பொம்பளைங்கெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு 407 வேனை புக் பண்ணிவிட்டு கலவரத்தன்னைக்கு உள்ளே போய் அரிசி மூட்டை, பருப்பு மூட்டை, சர்க்கரை மூட்டை, அட்வான்ஸ்டு லேப்டாப்ஸு, அட்வான்ஸ் கம்ப்யூட்டர்ஸு, இது ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸு, எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் திருடி கொண்டு போய், திருடி மொத்தமாக கொண்டு போயிட்டு அதை விற்று ஒரு பணம் பார்த்துருக்கான். இப்படி அந்த பணத்தில், அந்த திருடின பணத்துலையும் கொள்ளடிச்ச பணத்துலையும் திராவிடம் என்ன பண்ணிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பவுன் தங்கச்சங்கிலியை திருமாவளவன் போட்டு விட்ருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரெஷ்ஷான இனோவா கிறிஸ்டா காரை வாங்கிட்டான். இவன் என்ன பண்ணிட்டான், ஃபுல்லாக பதுக்கி வச்சிட்டான். இப்படியாக பணம் மட்டும் பிரதானமாக இருந்து அந்த பணத்திற்காக கொள்ளையடித்து அந்த பணத்துக்காக கலவரத்தை ஏற்படுத்தி ஒரு ப்ரீ பிளான் ரைட்டை பண்ணியிருக்க செல்வி. நான் ஏன் இந்த டிஸ்கிரிப்ஷன் தரனா மக்களே, இந்த டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே முழுமையாக தெரிந்த ஒரு நபர் தான் இளந்திரையன் ஜே அவர்கள். ஸோ அவர் பெஞ்சுக்கு தான் அந்த வழக்கு வந்திருக்கு. இது என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பிறகு பள்ளித்தரப்பு வெளியே வந்து 4000 குழந்தைங்களோட பள்ளி கல்வி பாதிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக, in fact they have been remanded, வெளியே வந்து வழக்கு போட்டு எல்லாமே ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டு வழக்கு போட்டு வழக்கு போட்டு ஸ்கூலை வந்து திறக்கிறாங்க. ஸ்கூலை திறந்து ஸ்கூலை ரீபில்ட் பண்ணுறாங்க, கடன் வாங்குறாங்க, ரீபில்ட் பண்ணி கடந்த 2 வருஷத்தில் அந்த கள்ளக்குறிச்சியோட டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு அந்த சக்தி ஸ்கூலில் வர மாதிரி பயிற்சி கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த பொண்ணுடைய பெயர் அதே Srimathi. எந்த Srimathi அப்படிங்கிற பொண்ணுடைய பெயரை வச்சுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா லூசு பசங்களும் இந்த ஸ்கூலை அடித்து உடச்சி எரிச்சாங்களோ அதே Srimathi அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு பெண்ணை டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வாங்க வச்சு தன்னுடைய அவங்களுடைய பலத்தை காமிச்சாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படியாக போயிருக்கிட்டு இருக்க இந்த ஸ்கூலில் அந்த ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணக்கூடிய சமயங்கள்லேயே தேர்ட் ஃப்ளோர் அப்படிங்கிறது திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவு போடப்பட்டுருச்சு. எப்போதுனால் 6 மாதம் வரைக்கும் தான். இங்கே ஒரு விஷயம் பார்க்கணும் மக்களே, ஹைகோர்ட்டில் அப்பொழுது கேட்கப்பட்ட அந்த ஒரு உத்தரவு என்னன்னால் பில்டிங் ரீஓப்பன் பண்ணுறதுக்கு உத்தரவு கேட்குறாங்க. அப்பொழுது எல்லா பில்டிங்கும் திறந்துக்குவாங்க, so only third floor has to be locked அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாரு நீதிபதி. எவ்வளோ நாளைக்கு? 6 மாதத்துக்கு. ஏன் அப்படி உத்தரவு கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, சிபிசிஐ இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இன்வெஸ்டிகேஷன் முடிய குறைந்தபட்சம் 6 மாதம் ஆகுன்றதுனால அதுவரை திறக்காமல் இருக்க உத்தரவு போடப்பட்டுருச்சு. 6 மாதம் ஒரு வருஷமே ஆகிப்போச்சு, 1.5 வருஷம் ஆகிப்போச்சு.
கிட்டத்தட்ட சிபிசிஐடி அவர்கள் சார்ஜ் ஷீட்டை வந்து கோர்ட்டுக்கு கொடுத்தே ஒரு வருஷம் 2 மாதம் ஆகிப்போச்சு. இந்த சமயத்தில் பள்ளித்தரப்பு என்ன பண்ணனா தேர்ட் ஃப்ளோர் திறப்பதற்காக ஒரு பெடிஷன் போடுறாங்க இளந்திரையன் ஜே அவர்களுடைய பெஞ்சில். நேற்று தான் அட்மிஷன் வந்தது. நேத்தியே ஆர்டரும் கொடுத்துட்டார் இளந்திரையன் ஜே அவர்கள். அவர் கேட்டக்கூடிய கேள்வி பார்த்தா மக்களே சர மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு கேட்டிருக்காரு, இது என்ன வழக்கு, இந்த வழக்குன்னு அதை பார்த்துனே புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு தேர்ட் ஃப்ளோர் ரீஓப்பனிங்க்கு அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கேட்டப்போ அவங்க பிபி சொல்லியிருக்காரு, இல்லை மயிலாட் இது பில்டிங் வயலேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்போது ஜட்ஜு சொல்லியிருக்காரு, பில்டிங் வயலேஷன் இருக்குன்னா அது வேறு கேஸ், நீங்கள் அதை தனியாக போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ ஸ்கூல் தரப்பு சொல்லியிருக்கிறாங்க, நோ வயலேஷன்ஸ் மயிலாட், நாங்கள் ப்ராப்பரான டிடிசிபி அப்ரூவ்ட் இருக்குன்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ ஜட்ஜ் சொல்லியிருக்காரு, டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க, பட் பிபி பில்டிங் வயலேஷன்னா நீங்கள் வேறு வழக்கு போட்டுக்கோங்க, அதெல்லாம் வேறு கேஸ், இந்த கேஸ் என்ன கேட்டிருக்காரு. தேர்ட் ஃப்ளோர் லாக்ட் எதுக்கு, இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங் இருந்துச்சு, அவ்வளோதான் இருக்கார். அடுத்தது இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சான்னு கேட்டிருக்காரு, முடிஞ்சுன்னு சொல்லியிருந்துருக்குறாங்க. எப்போ முடிஞ்சுது? 1 இயர் ஆயிடுச்சு. சார்ஜ் ஷீட் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காரு ஜட்ஜு. சார்ஜ் ஷீட் நம்பராக சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ ஜட்ஜு ஷாக் ஆகியிருக்காரு, சார்ஜ் ஷீட் நம்பர் ஆகலையா, ஏன் நம்பர் ஆகலை? அப்போ சொல்லியிருக்காங்க, இல்லை ஒரு வருஷமாக வந்து ப்ரொடெஸ்ட் பெட்டிஷன் போட டிலே பண்ணுறாங்க சிவில் சைட்லேருந்து, 1 இயர் டிலே பண்ணுறாங்களா, this is fishy சொல்லியிருக்கார் ஜட்ஜ். ஏன் இது சீக்கிரம் முடிக்க வேண்டியதானே கேட்டிருக்காரு ஜஸ்டிஸ். அதற்கு பிறகு பிபி சொல்லியிருக்காரு, இல்லை மேடம் இதை திறக்கிறதுக்கு வந்து கலெக்டர் அப்ரூவல் கேட்டிருக்காங்க, கலெக்டர் அப்ரூவல் வாங்கி தரோம்னு சொன்னாங்க. கலெக்டர் அப்ரூவல் எதுக்கு உங்களுக்கு கேட்டிருக்காரு ஜட்ஜு. இல்லை போன வாட்டி திறக்கிறதுக்கு தான் கேட்டு வாங்கணும், போன வாட்டி ஏன் கேட்டோம், கோர்ட்டு ஏன் கேட்டுச்சுன்னால், ரயட் நடந்த பள்ளிக்கூடம் மறுபடியும் அங்கே திறந்தா ஏதாவது மாப் மொபிலைஸ் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணி தரதான் கேட்டிருந்தோம். இப்போ இந்த தேர்ட் ஃப்ளோர் லாக் பண்ணதே not for riot, for CBCID enquiry மட்டும்தான். இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சு சார்ஜ் ஷீட் போட்டாங்க, நம்பராகாமல் இன்னும் ப்ரொடக்ஷன் எழுதிட்டு இருக்காங்க அப்படின்னா அது அவங்களுடைய தப்பு, அதில் எதுக்கு இது இவங்களை ஏன் டிலே பண்ணி வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆர்டரை போட்டு கொடுத்துட்டார் மக்களே. ஸோ தேர்ட் ஃப்ளோர் திறப்பதற்கு இளந்திரையன் ஜே ஆர்டர் போட்டு கொடுத்துட்டாரு. இப்போ அநேகமாக இன்னும் ஒரு 2 நாளுக்குள்ளே ஒரு நாளுக்குள்ளேயே வந்து அந்த ஆர்டர் அப்லோட் ஆயிரும். ஆர்டர் கிடைத்ததுமே அந்த ஆர்டர் எடுத்து கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. ஸ்கூல் தரப்பு கொடுத்ததுமே கலெக்டர், தாசில்தார், ஆர்டிஓலாம் வந்து அவங்க முன்னிலையில் அந்த போடப்பட்ட சீலை ரிமூவ் பண்ண போகிறாங்க. அதை வீடியோ எடுத்துருவாங்க. அதற்கு பிறகு இது ஒரு நியூஸாக வெளியாகும் எல்லா சேனல்லையும் மக்களே. ஸோ அந்த சக்தி பள்ளிக்கூடத்துடைய தேர்ட் ஃப்ளோர் இப்பொழுது ஓப்பன் ஆக போகிறது. இந்த நிமிஷம் வரையில் தேர்ட் ஃப்ளோர் திறந்தாச்சு. ஆனால் இந்த நிமிஷம் வரையில் ப்ரொடெஸ்ட் பெடிஷன் போடுறேன் போடுறேன் போடுறேன்னு ஒரு வருஷம் 2 மாத காலம் இழுத்தடிப்பது யாருன்றதை பார்த்துக்குங்க மக்களே. ஜட்ஜே ஷாக் ஆகிட்டார். ஏன் இன்னும் போடாமல் இருக்காங்க, சீக்கிரம் முடிக்கணும்ல, அதெல்லாம் ஏன் போடாமல் இருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஸோ இதில் எந்த விதத்திலையுமே there is no merits on Selvi side அப்படிங்கிறது மிக தெளிவாக இருக்கிறது மக்களே. ஸோ தேர்ட் ஃப்ளோர் அநேகமாக 2 டேஸ் திறந்துருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அந்த சீலை திறக்கிற அன்னைக்கு இது எல்லா மெயின் ஸ்ட்ரீம்லேயும் நியூஸாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் மக்களே, இந்த முறை சக்தி பள்ளிக்கூடத்தில் 4000த்திற்கும் மேலே பசங்க சேர்ந்துருக்கிறாங்கன்ற தகவல் வெளியாக இருக்குது. ஸோ பஸ்ஸஸ் பத்தாமல் 15 பஸ் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாங்க பள்ளிக்கூடம்னு தகவலும் வெளியாக இருக்குது. எந்த பஸ்ஸஸை ஸ்கூலில் பசங்க படிக்கூடாமல் பண்ணுறதுக்காக அந்த அறிவு ஜீவிகள்லாம் எரிச்சாங்களோ அதே பள்ளிக்கூடத்துக்கு அடுத்த 2 வருஷத்துக்குள்ளே பஸ்ஸஸ் பத்தாமல் இன்னும் 15 பஸ் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாக இருக்குது மக்களே. இன்னும் இந்த பள்ளிக்கூடத்தை வந்து எந்த அளவுக்கு செல்வி மட்டம் தட்டி மட்டம் தட்டி பேசினாலும் அந்த அளவுக்கு அந்த பள்ளிக்கூடத்தும் அந்த பள்ளிக்கூடத்தை படிக்கக்கூடிய பசங்களும் அந்த பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணி அதை இன்னும் வளர்ச்சி கொண்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப சுத்தமான சூப்பரான விஷயம் சொல்லலாம் மக்களே. அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்களேன், நல்லவங்க சாபம் தான் பலிக்குமாமா. அப்போ செல்வி சாபம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிற மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சீட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.